வணக்கமே.
Hello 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 hello. தாய் தந்தை தெய்வம் நேயருக்கு வணக்கமே.
தாய் தந்தை தெய்வ பெருமக்கள் நேயர்களுக்கு வணக்கமே.
தாய் தந்தை தெய்வம் நேயருக்கு வணக்கமே. தாய் சேர்ந்த கோவிலும் இல்லை தரிசனம் மிக்க மந்திரம் அண்ணன் தமிழ் நாட்டு செல்வம் வணக்கமே. என்னை வாழ்த்தியாச்சி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அறமுருள் மண்ண மாயக்கலை அறுபத்தி நான்கும்
அறமுறையில் மாமா எக்கல்கள் அறுபத்தி நாலும்
அறமுருள் மண்ண மாயக்கலை அறுபத்தி நான்கு பற்று தந்த ஆசானுக்கும் வணக்கமே. என்னை வாழ்த்தியாச்சி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
பகவான் படைப்பினிலே பெண்ணாகி ஆனான பழனி அப்பர்ந்தா வணக்கம்.
மாமா பிறப்பிலே பெண்ணாகி ஆனாலும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பினிலே பெண்ணாகி ஆனான பழனி அப்பர்ந்தா வணக்கம். பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடல் இருக்கும் பாவ ஜென்மம் இருந்தா வணக்கம் வணக்கம்.
பாவாடை கெட்டு கெட்டு மசாலா கெப்பிடி கொண்டு பாம்பு பண்ணி இருந்தா வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவரே வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க செல் கேட்டு கல்யாணம் செய்யவருக்கு வணக்கம்.
பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவரே வணக்கம். காதலிலே தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மறந்த கொடுத்து கைலாசம் போபவரே வணக்கம் வணக்கம்.
காதிலே தொழுவிட்டு மூட்டை மூஞ்சி குடிச்சு விட்டு கைலாசம் போறவருக்கு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லால கண்டிருந்தா போடுகிறேன் நானும் ஒரு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாள கண்டனுக்கு போடுகிற நூறு வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லால கண்டிருந்தா போடுகிறேன் நானும் ஒரு வணக்கம். புருஷன் இல்லாமலே புள்ளகுட்டி பெத்தெடுக்கும் புண்ணியவதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
புருஷம் இல்லாமலே பிள்ளை குட்டி பத்திருக்கும் புண்ணியவான் இருந்தா வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி மாமா பொண்டாட்டி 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 இருக்கையில வப்பாட்டிய நொட்டுகிற புண்ணிய வாங்க இருந்தா வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கும்போது வப்பாட்டியை நோட்டுற புண்ணியவாளனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டிய சேர்த்துக்கிற புண்ணிய வாங்க இருந்தா வணக்கமே. இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பேர் இருக்கே வணக்கமே வணக்கம். என்ன தமிழ் நாட்டு செல்வ வணக்கமே. என்னை வாழ்த்தியாட்சி கூற வேண்டும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. அப்படி அருமையான ஒரு சிறப்பான பக்கம் மேளம் பக்கா மேளம். அப்படி பப்புனு எப்ப வாயை திறந்தாலும் நீங்க டப்பு டப்புன்னு அடிச்சிடணும்.
நீ எப்ப வாயை திறக்கிறீ நாங்க ரெடி.
அப்படி ஏ கண்டிப்பா அடிக்கிறது ரெடியா இருக்கிய இருக்கட்டும்.
ஆனா ரொம்ப நேரம் பல்லுப்படாம.
அடே அப்பா, இந்த நாடகத்திற்கு சிறப்பான முறையில் பேர் அன்புகள் சார்ந்து பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த திரும்பி அன்பு சார்ந்து தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனது அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும், நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், அபிநய குற்றம், மசைக்குற்றம், பூதிக்காளிகள் குற்றம், எப்படி குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கை கொண்டு நாங்கள் ஆயிரமோ ஐயாயிரமோ எவ்வளவு தப்பு செய்கிறோமோ தப்புக்கு தக்கன யாரும் ஊர்ல காசு கண்ணியை மட்டும் பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா நாங்களாம் தப்பு செய்கிற ஆளுகளே கிடையாது.
ஆ
ஃபுல்லா ஹரிச்சந்திர ஃபேமிலிக்கள். ஆமா தூங்கிட்டு என்ன பண்றது வாத்தியாரே?
எல்லாம் எவ்வளோ முழிச்சுக்கிட்டா அவ்வளோ வந்து படுத்த வேலை.
அதனால புல்லா அலுப்புல அப்படி அசந்துட்டான். ஏன்னா நாடகம் சிறப்புமிகு நாடகம்.
நிறைய ஆளு வந்தால்
இந்த நாடகம் என்ன நாடகம்னு உங்க எல்லா பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். பப்புன்னு வெளியே வந்துட்டா முதல்ல சொல்ல வேண்டியது என் கடமை. இன்னைக்கு நடக்கின்ற நாடகம் என்ன நாடகம், என்ன நாடகம் அது தெரிஞ்சா ஏன் இருக்க போறேன்னு சொல்றீங்களா?
என்ன நாடகம்? ஏய், நாடகம் வள்ளிதிருமணம்
இந்த நாடகம் அழகான ஒரு நாடகம். குகனை மணந்து குறிஞ்சி மலர், கந்த பெருமானோட காதல் திருமணம். This is a love story.
Love story.
இது ஒரு காதல் கதை. இங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா எல்லா பேருக்கும் தெரியும்.
என்ன
முருகப்பெருமான் கடவுள். முருகப்பெருமான் நினைச்சா வள்ளிய அப்படின்ற நிமிஷத்துல டக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்.
ஏன் அப்படி விரட்டி விரட்டி காதலிக்கிறாரு?
ஆனா காட்டுக்குள்ள போய்கிட்டு அந்த பெண்ணுகிட்ட வேணா வேணான்ட்டு வள்ளி சொல்றதும், இவர் விரட்டி விரட்டி போய் காதலிச்சு கல்யாணம் பண்றதும், இதெல்லாம் என்ன காரணம்?
எதுக்கு?
ஒரு தத்துவத்தை உணர்த்துறதுக்கு. என்ன தத்துவம் தெரியுங்களா? கடவுளாவே இருந்தாலும் காதலிக்க ஆரம்பிச்சுட்டா பொம்பளை முன்னாடி நாயாத்தான் திரியணும். இது கடவுளுக்கே வந்த விதி. அப்ப மனுஷன் நம்ம மட்டும் இழுச்சா அப்பெல்லாம் போயிருமா? கடவுளே விரட்டுறாருன்னா நம்மளும் விரட்டணும். ஆனா இன்னைக்கு நிறைய பேரு கடவுள் வந்து என்ன கல்யாணம் பண்ணாரு? பொண்டாட்டிய லவ் பண்ணாரு. ஆனா இன்னைக்கு நிறைய பேரு பொண்டாட்டிய லவ் பண்ணுங்கடான்னா அடுத்தவன் பொண்டாட்டியவே விரட்டுறாங்க.
அது நம்மகிட்ட அதிகமாக இருக்கு.
என்ன பண்றதுக்கு? ஏன் தெரியுங்களா மாமா? கேட்டா அதுவும் ஒரு காதல் தானே. என்ன பல விஷயங்களுக்கு பல ரூபத்துல பல பிரச்சனை போய்க்கு இருக்கு. அதே போல என்னை பத்த ஆத்தாக்க நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த பப்பு டான்ஸ் முடிஞ்ச உடனே எங்களெல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விட்டு அனாதை பிள்ளை மாதிரி யாரும் கம்பெனி ஓட்டு ஓடிடாதீங்க. விடிய விடிய நாடகத்தை பாருங்க. இதுல பாதி பேர் தான் நாடகம் பார்க்க வந்த குரூப்பா இருக்கும். மீதி குரூப்பு நாடகம் பார்க்க வந்த குரூப்பாவா இருக்கு.
அப்புறம் என்ன?
வீட்டுல புருஷன் தொல்லை தாங்க விடாம இங்க பது வந்து உட்காந்துருக்குங்க. அந்த அந்த ஆத்தாலாம் ஆம்பளைங்களாம் எதுக்கு மாமா?
அப்புறம் ஆம்பளையெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க? ஆ
ஆண்கள் உண்மைக்குமே நாடகம் நல்லா பார்ப்பாங்க.
ஆ
அவங்க ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போயிட்டு திரும்பி வந்து உட்காந்துருவாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. லேசா ஒரு உம்பளை அப்பதான் பாய சுருட்டும்.
ஆ
இது கீழே இருக்கிற உட்காந்து அது வம்பா கேட்க, எங்கடி போற? ஆமா இவன் என்ன நக்கிறான் பேசி கிழிச்சான் வாடி போய் அது வம்பா அழுத்துட்டு போய்க்கு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த நாடகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாத்திரம் இருக்குது.
என்ன பாத்திரம்?
சில்வர் பாத்திரம், வெண்கல பாத்திரம், கதாபாத்திரம்.
கதாபாத்திரம்.
எல்லா பேரும் அவரவர் கதாபாத்திரத்தை சரியா செஞ்சோம்னா எல்லா பேருக்கும் கதாபாத்திரம் சரியா போகும். எனக்கு அதெல்லாம் சரித்தேன். இம்புட்டு கூட்டம் உட்காந்துருக்காங்க, இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன்.
என்ன அவர்கிட்ட ஏன் கேள்வி கேட்குற?
வந்த உடனே நான் அப்படித்தான் இப்ப இறங்கிட்டேன், வேற வழி கிடையாது.
நாரதர் வருவேன், அவர்கிட்ட போய் கேளு.
அது வேற கேள்வி.
ஆ
இங்க இருக்கிற பெண்கள்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி.
கேள்.
இதை நான் வந்து பப்புனுன்ற முறைக்கு கேட்கல.
ஆ
நான் ஒரு ஆம்பளை பையன், நானும் ஒரு குடும்பஸ்தேன்ற முறைக்கு என் வயித்தெரிச்சலை கேட்க வந்திருக்கேன்.
கேளு. அப்ப
ஏத்தா ஐம்பது பேர் உட்காந்துருக்கீங்களா? நான் சொல்றேன், கொஞ்சம் கோச்சுக்கிறாம கேளுங்களேன். நம்ம குரு ஊர்ல எது இந்த மகளிர் குரூப் எதுவும் வச்சிருக்கீங்களா? இருக்கு, ஒரு ஊருக்கு.
ஏண்டா ஊரில் மகளிர் மகளிர் குரூப் இல்லாமல் அந்த ஊரே இல்லை.
நான் அவங்கள தப்பா சொல்லல.
இருக்கு இருக்கு.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஆண்களுக்கு நீங்க கொஞ்சம் எதிரா பண்றீங்க. என்ன விஷயம் தெரியுங்களா? ஊர்ல திருவிழா வந்துட்டா அந்த பத்து பொம்பளைய சேர்ந்துக்கிட்டு ஒரே குறுப்பு சேலை மயிறு கட்டுறீங்கல்ல, ஏன் உங்க புருஷனுக்கும் ஒரே குறுப்பு சட்டை மயிறு எடுத்து கொடுத்தா என்ன உங்களுக்கு பட்டுக்கிறது? நீங்க புல்லாம் ஒரே சேலையா திருறீங்க. புருஷனை புல்லாம் பாருங்க, பழைய கையில கட்டிட்டு லூசு மாதிரியே தெரிவாங்க.
ஏண்டா அதுக்கு குரூப் செலவு கொடுத்துனா பத்து ஒரு மாத்தைக்கும் அழுக்குப்படாமல் வச்சிருக்குங்க. இவன் நல்லா வேஷ்டி விட்டு விட்டா கீழே அழுக்காக்கிட்டு வந்துருவான். துவைக்கிறது அதுக்கு தானே.
அடே அப்பா, இது காட்ட இது ஒரு பகுமானமாக்கு. நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க மாமா. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை மங்காம இருப்போம் ஆண்கள்.
ஆ எப்போ
எப்போ தண்ணியை போடலன்னா ஜம்முன்னு தான் இருப்போம். என்ன இந்த போதை இதே போட்டா கோத்தா கோமாட்டு பேசுறது, அப்படியே சாக்கடைக்குள்ள பிறல்றது, இதனால கொஞ்சம் அழுக்குப்படுது. குடிக்கிறது தப்பு நான் சொல்லவே வரல.
ஏ குடிக்கிறது தப்பு இல்லை.
யாரு சொன்னா தப்புண்டு?
அது தப்பு இல்லைங்கிற என்ன அர்த்தம்?
தப்பே கிடையாது.
ஏன்டா?
குடிக்கிறதுக்கு யாரு சொன்னா தப்புண்டு?
ஆ
குடியார மட்டும் ஒரு நாள் குடிய நிப்பாட்டான்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்டே படுத்துக்கிற.
தமிழ்நாடே ஏழையா போயிருங்கிறியா?
நீங்க வேற, நம்ம ஆளுதான் குடியவே உயர்த்துக்கிறிக்கா மனுஷன்.
படுத்துக்கு
இந்த ஒத்தி ஒரே ஒரு நாள் தீபாவளிக்கு எத்தனை கோடி ஜாக்பாட் அடிக்குது?
நானூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம்
ஆ நானூறு கோடி ஐநூறு அசால்ட்டை தாண்டது. ஏன்? புள்ள மக்களோட வரிப்பணம், புள்ள உழைப்பு. அப்படி உழைச்சதெல்லாம் முந்தைய காலத்துல குடிச்சாங்க. எதுக்கு குடிச்சேன்?
எதுக்கு
முந்தி புள்ள வேலை பார்த்தா அலுப்புக்கு குடிச்சான். இப்ப புள்ள அம்புட்டு முட்டி கொழுப்புக்கு குடிக்கிறேன். என்ன பண்ணதுக்கு? குடிக்கிறது தப்பு. இந்த குடிக்கிற ஆள் நல்லா கவனிச்சு பாருங்களேன். முந்தியெல்லாம் நாலு புள்ள அஞ்சு புள்ள பார்த்துட்டா குடும்ப கட்டுப்பாடு ஆஸ்பத்திரின்னு இருக்கும்.
இப்போ இல்லைல.
இப்ப எங்கேயாவது குடும்ப கட்டுப்பாடு ஆஸ்பத்திரி பாக்குறோமா?
ஏன்
ஏன் இந்த குடிக்கிற முண்டைக்கு யாருக்கு இப்ப பிள்ளை பிறக்க மாட்டேங்குது?
அதுலேயே கலந்துக்கிறாங்களா?
அதுலயே கலந்து விட்டுறாங்க. இதுல இன்னும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இங்க பெண்கள் உட்காந்துருக்கீங்க, ஆண்கள் உட்காந்துருக்கீங்க, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன்.
ஆ
ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னவென்றால், வாழ்க்கைன்னு இருந்தா பல பிரச்சனை வரத்தான் செய்யும். பிரச்சனை எல்லாம் சமாளிக்க கத்துக்கிறணும் மாமா.
சும்மா சொல்லு.
ஏன் தெரியுமா?
ஆ
இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பப்புனா நிக்கிறதே ஒரு பெரிய கொடுமையான ஒரு விஷயம்.
ஏழு ஏன்டா டெய்லி நேற்று
செத்துறான்னு கூட முடிவு எடுத்துட்டேன் மாமா.
ஏன்டா
அன்னைக்கெல்லாம் ஓடி போய் மருந்து எடுத்து குடிச்சிட்டேன்.
நாடகங்கள்லாம் நிறையா இருக்குது, அதை முடிச்சுட்டு போடா.
என்னப்பா நல்ல மனுஷன் சாகாதரம் சொல்ல பார்த்தா நாடகம் இருக்கு, முடிச்சுட்டு போவியா? ஏங்க என்ன மாமியா விட்டு விருந்து காந்துருக்க?
என்ன பிரச்சனை சாகுன்ற?
அடையா மாமா, வாழ்க்கையே வெறுத்துருச்சு மாமா.
ஆ
வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை ஒரு மனுஷன் தாங்குறது. பிரச்சனையே வாழ்க்கையில பிரச்சனை வரலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கைய வந்தா தாங்க முடியுமா?
என்ன அப்படி?
என்னைக்கு நானும் அந்த மற்ற ஆளு மாதிரி நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சேன்.
ஆ
கல்யாணம் பண்றப்ப என் பொண்டாட்டி சொன்னா, நீங்க இல்லைன்னா நான் இல்லேண்டா.
சரி,
இப்ப சொல்றா, ஒண்ணு நீ இருக்கணும்டா இல்ல நான் இருக்கணுமாங்கிறா.
இது எல்லா ஊர்லேயும் சொல்கிறதானே.
டோட்டலா மாறிட்டா. ஆனா என்ன பண்றது, கட்டைய புருஷன் கடைசி வரைக்கும் இத்து இத்து கிடக்க வேண்டியது. அன்னைக்கு ஒரு ஊர்ல படுத்தேன், பஸ்ல ரெண்டு பொம்பளை ஏறி உக்காந்துருச்சுங்க.
சரி.
ரெண்டு பொம்பளை ஏறி பஸ் போய்கிட்டே இருக்குது.
ஆ
ஒரு பத்து நிமிஷம் பஸ் மூவ் ஆகி போய்க்கு இருக்கு.
ஆ
ரெண்டு பொம்பளையும் குடும்ப பிடிச்சி உருண்டாளுங்க பஸ்ஸுக்குள்ள.
சரி.
இந்த கண்டக்டர் வேமா ஓடுறாரு திட்டு திட்டு, ஏமா ரெண்டு பொம்பளையும் ஒன்னா தலைமா ஏறுனீங்க, ஏமா கண்டோட சாக்குறீங்க? அப்பதான் அதுல ஒரு பொம்பளை சொல்லுது, ஐயா எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, இவ சன்னல் ஓரத்துல உட்காந்துருக்கா, சன்னலை திறந்து விட்டுருக்கா, காத்து வேகமா வர வேகமா வர எனக்கு மூச்சு திணறுதுங்க, இப்படியே மூச்சு திணற நான் செத்து போவேன்றது அந்த பொம்பளை.
ம் ம் சரி.
நீ ஏமா அடைச்சு தொலைய வேண்டியதானே? ஐயா எனக்கு மூச்சு திணற ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு காத்து மட்டும் வரலைன்னா மூச்சு அடுத்து வேர்த்து நான் செத்து போயிட வேண்டியது அந்த பொம்பளை.
ஆ
இப்ப ஒரு பொம்பளை திறந்தா சாவேன்றா, ஒரு பொம்பளை அடைச்சா சாவேன்றா, இருக்கிறது ஒரு சன்னல். இப்ப இந்த கண்டக்டர் அடைச்சிருப்பாரா திறந்திருப்பாரா?
என்ன தெரியலையே.
அடைச்சா ஒருத்தி சாகுறா, திறந்தா ஒருத்தி சாகுறா.
அடைச்சா ஒருத்தி செத்து போவேன்றா, திறந்தா நான் சாவேன்றா.
வண்டியை நுப்பாட்டி ரெண்டு பேர்த்தையும் இறக்கி விட்டுற வேண்டியதேன்.
அப்படித்தே இந்த பொம்பளைய குடுமையை பிடிச்சி உருள்ற நேரம் கண்டக்டர் குழம்பி போய் நிக்க.
சரி.
அப்பத்தே லாஸ்ட் சீட்ல இருந்து ஒருத்தன் கத்திரிக்கான், டேய் கண்டக்டர் ஏன் கத்திக்கிட்டே இருக்க?
ஆ
அவன் ஏன் நீ உக்காரியா, ஏ என்னன்னு சொல்லியா? ஐயா ரெண்டு பொம்பளைய வண்டியில ஏறினாலுங்க, ஒரு பொம்பளை சன்னலை அடைச்சா சாவேன்றா, ஒரு பொம்பளை சன்னலை துறந்தா சாவேன்றா, இருக்கிற ஒரு சன்னலை நான் அடைக்கவா துறக்கவா தெரியலன்னு சொல்ல. அப்பத்தே பின்னாடி இருக்க ஆளு சொல்லியிருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லையா, மொத விறுவிறுட்டு போய் சன்னலை அடை, ஒரு லூசு முண்டை சாகட்டும், திருப்பி சன்னலை துற, அந்த கத்துற இன்னொரு முண்டையும் சாகட்டும், ரெண்டு லூசு முண்டையும் வெளியே தூக்கி போட்டு நம்ம நிம்மதியா பஸ்ல போக மாட்டிருக்கா இவன்.
ஆ ம் ஆ ஆ சரி சரி.
அப்பதான் கண்டக்டர் சொன்னாரா, ஓம் பேச்ச கேட்டு ரெண்டு பொம்பளையும் தூக்கி போட்டு நம்ம போயிடலாம், இந்த ரெண்டு பொம்பளோட புருஷன் வந்து என் ரெண்டு பொண்டாட்டி ஓம் பஸ்ல தானடா வந்தா, எங்கடா என் பொண்டாட்டி கேட்டா நான் புருஷனுக்கு என்ன பதில் சொல்லுவேன்னு கண்டக்டர் கேட்க.
ஆ ஆ ஆ ம் ம்
அப்பதான் பின்னாடி கத்துறேன்னு சொல்றிருக்கா, நீ தூக்கி போடியா, அவளுக்கு புருஷன் வந்து உன்கிட்ட என்னான்னு கூட கேட்க மாட்டியா.
ஏவா
ஏயா கேட்க மாட்டியா? அவளை கட்டின புருஷனே நான் தான் இருக்கேன் இந்த முண்டை. அப்ப எவ்வளவு கொடுமை இருந்தா இவன் சித்திரவதை அனுபவிச்சிருப்பான். இப்படித்தான் நிறைய ஆம்பளை வெளியே சொல்ல முடியாம திரியிறான். இன்னைக்கு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெளியே பார்த்தா வெள்ளை வரசு, வீட்டை பார்த்தா மொல்ல மாறி.
ஆ ஆமா.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வெளியே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை மங்காது, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கிளீனா இருக்கும், இத்தனை அழுக்கப்பட விட மாட்டேன். ஏய் நாலு பேரை கூட அடிப்பேன், நான் மூணு பேரை கூட குத்து வேண்டிவேன். இதே ஆம்பளை வீட்டுக்குள்ள போய் பாருங்க, பொண்டாட்டிக்கு உள்பாடை துவச்சு போட்டு இருப்பாங்க.
உன்னைய மாதிரியே நீனும் துவைக்கிற வேண்டானா?
நான் ஒத்துக்கிறேன், பொண்டாட்டிக்கு துவைக்கிறது தப்பு இல்ல.
அதுக்காகவே வெளியில பாத்துருவான்னு சொல்லி தானடா முடி வளர்த்துருக்க பொம்பளை மாதிரியே.
சத்தியமா சொல்லுவாங்க, உண்மைக்குமே என் வீட்டுல பண்ட பாத்திரம் தேய்க்கிறது நான் தான். ஆனா யாருக்குமே தெரியாது.
ஏன் எப்படி
குடும்பி அவுத்து விட்டு என் பொண்டாட்டி நைட்டியை போட்டு பின்னாடி திரும்பினதுக்கு பொம்பளை மணிக்கே தான் இருப்பேன்.
இப்பயுமே பொம்பளை மாதிரி தானே இருக்க.
ஆனா நீங்க வேற. ஆனா இந்த நீங்க நினைக்கிறீங்க மயிருண்டு, இந்த மயிறு பல விஷயம் தீர்மானிக்குதுங்க.
ஆ நல்லதுக்குங்க, நல்லதுக்கு நல்லது.
அட உண்மையை சொல்லவானே, முந்தா நேத்து காரைக்குடி பக்கம் நாடகம், மழை பெஞ்சிருச்சு, நாடகம் நின்று போச்சு.
சரி. ம்.
நானும் தலையில கொஞ்சம் மழையை நனைஞ்சிட்டு தலை காயட்டு முடிஞ்சு குடும்பி எப்படி அவுத்து போட்டு விரிச்சு போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நின்று இப்படி நின்றுக்கு இருந்தேன். மீச வேற இல்லையா, இப்படி பஸ்ஸுக்காண்டி நின்றுக்கு இருக்கேன். பின்னாடி ஒருத்தன் வந்து சுரண்டுனியா.
ஓஹோ,
சரி பசு கிசு முட்டை தெரியல போல, வழி கேட்கறதுக்கு சொல்றான் போல. திரும்பி பார்த்து என்ன ஆண்டு என்னைய பார்த்து ஒரு வார்த்தை கேட்டான்னு, நூறு ரூபா தர வரியா பாத்ரூமுக்குள்ள அப்படின்ட்டா.
எப்படி அது விளங்கு.
நூறு ரூபாயா?
எடுத்தே செருப்பா, ஏன்டா மானங்கட்ட முண்டை, நான் நாடகத்தில் அடிக்கிற பப்புனுடா.
நான் ஏய் நான் இருந்துதான் நான் அவனை அடிச்சிருந்துருப்பேன் மறுபடி.
மறுமை மேல அவ்வளவு பாசமா?
இல்லை நூறுரூவாய் விலை ஏற்றி விட்டேன், அவன் தானே ஐம்பது ரூபா தானடா கொடுப்பேன்.
இப்படி சொல்லியா யாரும் கிளம்பி வந்துட்டு நீ வேற சும்மா இருக்க மாட்டீங்க. இதுல இதுலதான் கத்துக்கிட்டு நம்ம சாதாரண மயிறு நினைக்கிறோம். அந்த மயிறு எவ்வளவு பேர் வச்சு தீர்மானிக்கிறது பாத்தீங்களா? ஆனா ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் என்ன கஷ்டம். ஆனா அப்படிலாம் வீட்டுக்கு போய் நான் நிம்மதியா சோறு தின்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா சோறே சாப்பிடல மாமா.
ஏன்?
வீட்டுக்கு போனா பொண்டாட்டி டிவியில சீரியலை பார்த்துட்டே உக்காந்துருக்கா.
ஆமா,
எங்கிட்டு உக்காந்துருக்கானே. அட ஏங்க அன்னைக்கெல்லாம் சாமி சத்தியமா பதினொன்றரை மணிக்கு வீட்டுக்கு போனேன். பகல் பதினொன்றரை மணிக்கு.
நம்ம தொலை போய்
கிராமத்துல எல்லா பேருக்குமே தெரியும். முந்தையெல்லாம் ஒரு டிவியில நாலு சீரியல் போடுவாங்க. கோலங்கள், மெட்டி ஒலி, நாதஸ்வரம், சித்தி இப்படிதான் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
இப்ப நாசம்பத்து போக எந்த டிவியை திறந்தாலும் விடிய விடிய போடுறேன், என்னென்னமோ வச்சு போடுறேன், ஒரு மயிரும் புரிய மாட்டுது. சரி என் பொண்டாட்டி இப்படி பண்றான்னு சொல்லிவிட்டு நான் சொன்னேன், அடியே பசிக்குதுரி சோறு ஊத்தியா ஊத்த மாட்டியா, ஒரு ஒரு நிமிஷம் பொறுங்க மாமா, அந்த டிவியில விளம்பரம் போடட்டும்னு சொன்னால சொல்லு. என்ன சித்தப்பா
ம்
உனக்கு பாடுறேன் பேசாம இரு. எம்ஜிஆர் பாட்டு கண்டிப்பா பாடுறேன், படகோட்டில் கண்டிப்பா பாடுறேன். நீ உட்காந்து மட்டும் தெளிவா மட்டும் கேட்டுக்கிட்டே இரு.
உட்காரு.
வண்டி படகோட்டில் போய் வண்டி சாஞ்சிடாம. சாயா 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 படகோட்டில இருந்து பாட்டு தானே.
படகு மூழ்கிறாம உட்காந்துரு.
நீ இன்னும் நூறு ரூபா கொடுங்க ஓத்தாங்கம்மான்னு கூட பாடுறேன். உட்காந்து
விடிய விடிய பாட மாட்டேன். ஆறு மணி ஆனாலும் உட்கார்ந்தே தான் இருக்கணும் இந்த பாட்டுக்கு.
உட்காந்துதான் இருக்கணும். நீ வண்டி நவண்டானாலும் உனக்கு இருக்குது. எதுல விட்டு
வாயில தான்.
சோறு ஊத்துறதுல விட்டு. நல்லா கேளுங்க. வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி ரிமோட்டை வச்சு டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஆ
நான் அப்பதான் சொன்னேன் பசிக்கு தெரியும் சோறு ஊத்துருன்னு. அப்ப சொன்னா மாமா மாமா டிவியில இன்ட்ரெஸ்டா ஓடிக்கிருக்கு, விளம்பரம் போடவும் ஊத்துறேன்னு சொன்னால நான் சொல்லி முடிக்க டிவியில விளம்பரத்தை போட்டாங்க.
ஆ சரி. ஆ
ஆகா சோறு கிடைக்க போன்னு சந்தோஷம் உட்காந்துருக்கேன். என் பொண்டாட்டி சேரை நகட்டி விட்டு திடு திருன்னு அடுப்பாங்கரைகளை போய் சிலுவர் தட்டை எடுத்து வந்து என் முன்ன வச்சால வச்ச தட்டை பார்த்தா வெறும் தட்டை வைக்கிறா, வைக்க சீரியல போட்டேன்.
வெறுந்தட்டவா? ஆ ஆ
மறுபடியும் திடு திருன்னு போய் உக்காந்துட்டான்.
ஆ
நாசம்பத்து போற உக்காந்துட்டாலே அஞ்சு நிமிஷம் கழிச்சு விளம்பரத்தை முடிச்சுட்டாங்கல்ல. என்னைய திரும்பி பார்த்து ஒரு வார்த்தை கேட்டா செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
என்னது?
ஏயா சாப்பிட்டா தட்டை எடுத்து உள்ள வைக்க மாட்டேன், எதுக்கு வெறும் தட்டை வச்சே உக்காந்துருக்கேன்னு கேட்டான். அந்த லூசு முண்டை எனக்கு எப்ப சோறு வச்சா?
ஆடா சண்டா.
நான் ஒரு தாழ்மையான விஷயம் கேட்கிறேன், இந்த சீரியல் பார்க்கிற பெண்கள் கொஞ்சம் கவனமா பாருங்க.
ஆ
இப்படி நாடகத்தை பார்த்தா உங்களுக்கு புண்ணியம். இந்த சீரியல் அப்படி அவன் இனத்தை போடுறான், எப்படி கொழுந்தனார கரெக்ட் பண்றது, எப்படி மாமியால போட்டு தள்ளுறது, எப்படி அடுத்தவன் சொத்த ஆட்டையை போடுறது.
கொல்றது
இதுல ஒரு ஒரு உண்மைக்கே ஒரு விஷயம். போன வாரம் நல்லா கவனிங்கத்தா, போன வாரம் சனிக்கிழமை எனக்கு நாடகம் நின்று போச்சு. என்னைக்கு?
சனிக்கிழமையா?
போன வாரம் சனிக்கிழமை நாடகம் நின்று போச்சு. வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அதே மாதிரி டிவியில சீரியல பாத்துக்கிட்டு இருந்தா. ரிமோட்டை கேட்டேன் தரமாட்டேன்ட்டா. சரி வேற வழி இல்லாம நானும் என் பொண்டாட்டி கூட உட்காந்து சீரியல பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஆ
லாஸ்ட் சீன் ஓடிக்கிட்டு இருக்கு. புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை. புருஷன்காரன் பொண்டாட்டியை அடிச்சு புட்டியான். இந்த பொம்பளை கோவப்பட்டு சேலையை எடுத்துட்டு போய் காத்தாடியில தூக்கு போட்டு தொங்கிட்டா.
சரி.
இவ தொங்க தொடரும்னு முடிச்சுட்டான்.
நேத்தும் போய் சீரியல போட்டு பாக்குறேன்.
தொங்கிட்டு
போன வாரம் சனிக்கிழமை தொங்குன முண்டை இன்னும் தொங்கிக்கிட்டு தான் இருக்கா. சாகவே மாட்டா, முண்டை தொங்கிக்கிட்டே இருக்கா. ஏன்னா ஒரு வாரமா கோத்தா ஈரல தொங்கிக்கிட்டு இருக்கா நான் கேட்கிறேன்.
அப்படி போ.
அப்ப எப்படி இழுத்து கொண்டு போய் சீரில போடுறியா? என்ன பெத்த ஆத்தா, நீங்க சீரில பார்த்துட்டு புருஷனுக்கு கஞ்சி ஊத்தாம புருஷன்காரனை போட்டு தள்ளிடாதீங்க. அந்த பாவமெல்லாம் உங்களை தேவை பிடிக்கும். நல்ல முடியா இருந்து அந்த நாடகத்தை பார்க்காம இந்த நாடகத்தை பாருங்க. குடும்பம் குட்டியே நல்லபடியா வளங்க. ஏன்னா கட்டிய கணவன் கண்கண்ட தெய்வம். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது.
கொழுந்தியா இல்லைண்டா என்ன செய்வாடா? அந்த வீட்டில் கொழுந்தியா இல்லைண்டா என்ன செய்வ?
மாமனார் இருப்பான்ல, மாமியார் இருக்கும்ல,
ஏய் மாமனாரை வச்சு என்ன செய்யறது? ஏ விளங்காத வேலை. மாமியா புண் கொடுத்த தெய்வம் இல்லையா? ஆ
பொண்ணு கூட தெய்வம் மயத்தை புடுங்குச்சு.
ஏன்
என் மாமியாலாம் ஒன்னா நம்பர் திருட்டு முண்டை.
அதனால தான் கொண்டுட்டியாடா?
வீட்டுல காலை தூக்கி வச்சான்னு வச்சுக்கோங்க, கிழக்க இருக்க வாசல் தூக்கி மேற்க வச்சுட்டு போயிருவா.
ஆ ஏன் கொத்தனார் வேலை பார்த்துச்சா
கொத்தனார போய் நொட்டுச்சு. எவ்வளவு பிரச்சனை ஐயா. அந்த புதுசா கல்யாணம் முடிச்ச ஆம்பளை இருந்தா உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், புதுசா கல்யாணம் பண்ண கூட்டத்துல இருந்தா நான் இதை கதைக்கு சொல்லல, என் அனுபவத்துல சொல்றேன்.
என்ன?
தயவு செய்து மாமியால ரெண்டு நாளைக்கு மேல வீட்டுல தங்க வைக்காத, குடும்பத்தை அழிச்சிருவாளுங்க.
ஏ மக வீட்டுக்கு மாமியா வரா வராதா? அம்மா ஆ
வந்தா பொத்திக்கிட்டு இருக்கணும், எதையாவது ஏன் விட்டு போயிடுறது. அது நாளா இருக்கிறப்ப என் மாமியா சொல்லும் என் பொண்டாட்டிக்கிட்ட, ஏய் தம்பி வந்திருக்காருடி, தம்பிக்கு சோறு போட்டியா, தம்பிக்கு குளிக்கிறதுக்கு துட்டு எடுத்து கொடுத்தியா, தம்பிய கையால் அமைக்க வச்சு தூங்க வைடி.
ம்
எப்ப நான் இருக்கிறப்ப நான் லேசா கதவை விட்டு மறைஞ்சா போதும், என் தூய்மையை குடிக்க துட்டு எடுத்து போக மாட்டேன் நான் குளிக்கிறதுக்கு, நீ ஏன் எடுத்து போய் நக்கணமாக்கு, அவன் கையா ஒடிச்சு கிடக்கு, இப்படி கிளம்பிடுறது.
சரி. ம்
ஆனா எனக்கெல்லாம் நான்லாம் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் ஏன் ஆ
ஆனா என் மாமனார் நல்ல மனுஷன், போய் சேர்ந்துட்டேன்.
மாமியாவும் நீ தானடா கொண்ட.
என்னப்பா
அம்மா சத்தியம் பண்ணி சொல்கிறா அந்த கோயிலில்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், இப்படி சொல்லி நான் செருப்படி வாங்கறதுக்கு.
அப்புறம் என்ன
ஏற்கனவே எனக்கு ஒரு ஊர்ல போலீஸ்கார் உண்மைக்குமே கேட்டாரு, என்னப்பா உன்னை டிவியில யூடியூப்ல இப்படி சொல்றாங்களே, நெசமா மாமியால கொண்டையா கேட்டே போட்டாருன்னு.
அவ ஒத்துக்கிட்டா ரைட்.
நான் இல்லவே இல்லைன்னு ஊண்டிட்டேன். அது சும்மா கதை காட்டி சொல்றது சார், நீங்க நம்பி நம்பி வீட்டுக்கு வந்துடாதீங்க, ஒரு மயிரும் இல்லைன்ட்டு சத்தியமா சொல்றேன்.
பாவம் நல்ல நல்ல மனுஷன். காமாட்சிபுரம் மாமியா ஊர்.
இதே திண்டுக்கல் மாவட்டம் தான் இந்த வந்திருக்காரு.
ஆ
நீங்க வந்து ராசவாட்டி என் மாமியா ஊர் ஒரே ஊர் தான்.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் அது ஓரமா ஓடிக்கிட்டு நம்ம வந்த விஷயத்த சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ் அப்படி டான்ஸ் நல்லா பார்த்தா பளபளன்னு இருக்கும்.
ம் என்ன விஷயம்?
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாடகத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். விடிய விடிய நாடகம் பார்க்குறவங்க இந்த கூட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்க ஆதார் அட்டை ஜெராக்ஸு, உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டா இருந்தா கொண்டுகிட்டு மேடைக்குள்ள வாங்க.
எதுக்குடா
விடிய விடிய நாடகம் பார்க்குற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நாங்கள் கன்னியாகுமரிக்கு கிழக்க ஒவ்வொரு ஏக்கர் எழுதி கொடுப்போம்.
எடு செருப்பு ஏண்டா விளங்காத பூரா தண்ணிடா கடல்ரா அது.
விடுங்க, தண்ணிக்கு தாங்க அவன் வெட்டிக்கிட்டு சாகுறியா? என்ன தண்ணி? என்ன தண்ணி வந்தா நல்லதா கெட்டதாப்பு? தண்ணி வந்தா ரொம்ப நல்லது. வரட்டும், தண்ணி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்தவங்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுத்துருவோம். ஆஹா, வாங்க வாங்க உக்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலு நிக்காதீங்க.
வாங்க வாங்க உக்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க. ஐயா பாதைய விட்டு விலகி, பாதைய விட்டு விலகி நீங்க இப்போ பக்குவமா உட்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலு நிக்காதீங்க.
வந்த காலில் நிக்காதீங்க. இப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பத்தான் வந்தீங்களா, நீங்க முன்னாடி வந்தீங்களா?
இப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இந்த நாடகம் பார்ப்பதற்கு, நாடகம் பார்ப்பதற்கு நீங்க இப்போ ஓட்டோடி வந்தீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலு நிக்காதீங்க.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு கூட்டத்துல தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டு போட்டு கூட்டத்திலே தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு இங்க வந்து நாடகத்தை கெடுக்காதீங்க. நம்ம ஊரு நல்ல ஊரு, சுக்காம்பட்டி நல்ல ஊரு, நல்லா பேரெடுத்து தரணுமுங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த கால நிக்காதீங்க. அப்படி அருமையான பக்கம் மேல, அப்படி பக்கம் மேல அந்த சுறுசுறுப்பு விடிய விடிய ரெண்டு பேரும் மூணு பேரும் குறையாது. ஏன்னா இந்த நாடகம் இந்த பாட்டுல ஒரு வரியை கவனிச்சீங்களா?
என்னது?
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு தகராறு பண்ணாதீங்க. நல்லாத்தே நாடகம் ஆரம்பிச்சிருப்போம். நாடகம் என்னமோ ஐம்பதாயிரம் தான், ஆனா கெடுக்கிறது நூத்தம்பது ரூபா கோட்டு முண்டை. கெடுத்து நாசம் பண்ணி அள்ளி வச்சு மூடிட்டு விடிய காலம் அந்த ஆள் ஒரு வார்த்தை கேட்பேன், என்ன நம்ம ஊர்ல நாடகமா நடந்துச்சு, முத கெடுத்தது அந்த முண்டையா தான் இருக்கு.
எப்படி?
என்ன பண்றதுக்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயம் புரிய மாட்டுது. இந்த உலகத்திலேயே எனக்கு தெரிந்து மிகவும் கவலை இல்லாம சந்தோஷமா இருக்கிறது யாருங்க பாப்போம்? ரெண்டு பேர் இருக்கேன்.
யாரு?
ஒன்னு பைத்தியக்காரன், எந்த தொல்லையும் இருக்காது. இன்னொன்னு எனக்கு தெரிஞ்சு திருட்டு பையன்.
ஆ
நம்மளாவது படிக்கணும், நிறைய பாடம் கத்துக்கணும்னு அப்பதான் சம்பாதிக்க முடியும். இந்த களவாணி பயலுக்கு எந்த படிப்பும் கிடையாது.
சும்மா தர வந்தேன்.
எவை வீட்லையும் களவாண்டு எவை வீட்லையும் எடுத்து திண்டு விட்டு எங்கேயும் நின்றா படுத்தா தூக்கம் மட்டும் ஜம்முன்னு போய்க்கிருப்பான்.
தெருவில் தர நாய் அவனும் ஒன்று மாதிரி.
ஆமா, யாருக்கு அந்த கருத்துல கிடையாதுங்க. அடுத்த வருஷம்லாம் பிறந்தா நம்மளாம் திருடுனா தான் பிறக்கணும்.
ஏய் விளங்காதவள, அது ஏன் என்னம்மா?
இப்ப இப்ப நம்மளும் திருடுங்க தானே, மக்கள் மனதை திருட வந்திருக்கோம்.
ஆ
ஆனா இப்படித்தான் பாருங்க மாமா, இந்த நோட்டீஸை படிச்சுக்கிறேன். அமெரிக்கா இருக்குல்ல, அமெரிக்கா அமெரிக்காவில் ஒரு பதினஞ்சு விஞ்ஞானிகள் போராடி, இதுல இல்ல இதை உங்க ரெடி பண்ணிக்கிட்டே கதை சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், அது நோட்டீஸில் எழுதியிருக்கு.
அமெரிக்காவில் ஒரு பதினஞ்சு விஞ்ஞானிகள் போராடி ஒரு மிஷினை ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி,
என்ன மிஷின் தெரியுமா? திருடங்களை கண்டுபிடிக்கிற மிஷின்.
பரவாயில்லையே.
அதாவது எப்படியாவது நம்ம நாட்டில் உள்ள திருடங்களை கண்டுபிடிச்சு நாடை நல்ல நாடா உருவாக்கணும்னு ஒரு எண்ணத்துல மிஷினை ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க.
ஆ
அந்த மிஷினோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா?
ஆ
ஒன்றரை கோடி.
சரி,
ஒன்றரை கோடி போட்டு மிஷினை கண்டுபிடிச்சாச்சு.
ஆ
இப்ப கண்டுபிடிச்சா மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கணும்ல.
பார்க்கணும்ல.
அமெரிக்காவில போய் இப்படி கூட்டம் கூடுற இடத்துல வச்சு மிஷினை வச்சு சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுருக்காங்க.
ஆ
அது ஒரு பத்து செகண்ட்ல நூத்தி ஐம்பது திருடுன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
பரவாயில்லையே.
அமெரிக்காக்காரன் சந்தோஷப்பட்டான், நம்ம மிஷின் சக்சஸ் ஆயிருச்சா சொல்லிவிட்டு. இதை உடனே ஜப்பானுக்காரனு வாங்கிட்டு போயிட்டான். நம்ம நாட்டில் இருக்க திருடனையும் ஒழிச்சிடணும்னு. அவனும் கூட்டம் கூடுற இடத்துல வச்சு சுவிட்சை ஆன் பண்ணிட்டு திரும்பி பார்த்தான். இருபது செகண்ட்ல முந்நூறு திருடனை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
ஆ
நம்ம தமிழ்நாட்டுக்காரன் பார்த்தியான், ஒக்கா மக்கா நம்ம தமிழ்நாட்டுல ஊருப்பட்ட திருட்டு போய் இருக்கான், இவனை புள்ள பிடிச்சாத்தான் நம்ம நாடு உருப்படும். அவனும் அந்த மிஷினை வாங்கிட்டு வந்து கூட்டம் கூடுற இடத்துல வச்சு சுவிட்சை ஆன் பண்ணிட்டு திரும்பி தானே பார்த்திருக்கான்.
சரி,
மிஷின் அந்த முண்டையை தூக்கிட்டு போயிட்டான். நம்ம ஆளுங்க எதையும் விட மாட்டான், எது பெருசா இருக்கோ அதை முதல் வாராகுவாங்க.
விட மாட்டேன்ல.
இருந்தாலும் சிறப்பாக, ஆனால் இன்னைக்கு சிறந்ததொரு மாவட்டமாக மிக சிறப்பான புண்ணிய பூமியாக திகழக்கூடிய நமது கரூர் மாவட்டம், நமது அரவக்குறிச்சி வட்டம், நமது ஈசநத்தம் கிராமம் இ சுக்காம்பட்டியில் அருள்வாளிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரன் ஸ்ரீ பொம்மியம்மாள் மற்றும் ஸ்ரீ வெள்ளையம்மாள் ஸ்ரீ முன்னடி கருப்பசுவாமி பதினைந்தாம் ஆண்டு திருவிழா அழைப்புதலை முன்னிட்டு இவர்கள் மேடையில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் புராண புண்ணிய நாடகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இந்த நாடகத்தில் சிறப்பாக பங்கேற்று நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் நடிகை சிகாமணிகள் எங்கு சென்றாலும் வெற்றி பெறக்கூடிய திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கத்தில் சங்க தலைவராக திகழக்கூடிய அன்பு சித்தப்பா நிலக்கோட்டை மாற்ற கண்டெடுத்த எம் முருகேசன் அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் மேடையில் வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தர் அடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மற்ற நாடகத்தில் குயிலின் மேலான கோகிலவாணி நாடக கலை உலகத்தில் டாக்டர் பட்டம் பெற்று மற்றும் பல கோவிலுக்கு சென்று சொற்பொழிவு ஆற்றும் வகையில் வல்லமைப்படுத்த மதுரை எம் எஸ் கே கலைமகள் அவர்கள் ஸ்ரீ வள்ளிமங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். மற்றும் இந்த நாடகத்திற்கு முருகப்பெருமானுக்கும் வள்ளி அம்மையாருக்கும் திருமணத்தை நடத்தி அவன் சபதம் பெற்று வந்துள்ள நாதாகன பேரரசு மதுரை மேலூர் மாடர் மருகாமலுக்கும் செம்மினிப்பட்டி மாடர் கண்டெடுத்த எஸ் ஜெயபார்த்திபன் அவர்கள் நாரதர் அந்த கழகப்புறனாக தோன்றுவார். மற்றும் எங்கு சென்றாலும் வெற்றி பெறக்கூடிய சினிமா உலகத்தில் எப்படி பழைய பாடல் என்றால் டி எம் சவுந்தரராஜனோ, நாடக கலை உலகத்தின் டி எம் எஸ் என்று அன்போடு அழைக்கக்கூடிய அன்பு மாமா சிறப்பான முறையில் எங்கு சென்றாலும் வெற்றி பெறக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருகாமையில் இருக்கும் செய்யாமங்கலம் மண்ணின் மைந்தனுமாகிய அன்பு மாமா கே ஆர் ராமதாஸ் அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் மடியில் ஆறு மணி மண் பீன்பார்.
நாத்து வந்து சிரிக்குதடி கோலத்திலே, சோத்து பானை கொதிக்குதடி நேரத்திலே நேரத்திலே. நாத்து வந்து சிரிக்குதடி கோலத்திலே, சோத்து பானை கொதிக்குதடி நேரத்திலே நேரத்திலே. மண்ணை நம்பி உழுது வச்சு, மழைய நம்பி வெத வெதச்சு, மண்ணை நம்பி உழுது வச்சு, மழைய நம்பி வித விதச்சு, வயலை நம்பி வாழ்ந்திருந்தோம் கண்ணம்மா, வயலை நம்பி வாழ்ந்திருந்தோம் கண்ணம்மா, ஒரு பயல நம்ப தேவையில்லே சின்னம்மா, ஒரு பயல நம்ப தேவையில்லே சின்னம்மா. போட்டது முளைச்சதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா, கை நிறையே கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. ஆட்டம் போடு மனிதருக்கு ஆரவாரம் செய்பவர்க்கும், ஆட்டம் போடு மனிதருக்கு ஆரவாரம் செய்பவர்க்கும், கோட்டை கட்டி வாழ்பவர்க்கு கண்ணம்மா, கோட்டை கட்டி வாழ்பவர்க்கு கண்ணம்மா, அந்த மூட்டையில் தான் உயிர் இருக்கு சின்னம்மா, நெல்லு மூட்டையில் தான் உயிர் இருக்கு சின்னம்மா. போட்டது முளைச்சதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா, கை நிறையே கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. நன்றி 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 நன்றி.
நல்ல ஒரு தத்துவமான ஒரு விவசாயத்தை பற்றிய பாடல். என்னங்க, ஏன்னா ஒரு விஷயத்தை எல்லா பேருமே கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பழைய பாடல்களில் தான் நிறைய கருத்துக்குள்ள விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஆமா
இப்போ விவசாயத்தை பற்றி அழகாக ஒரு பாடினாரு. போட்டது முளைச்சதடி கண்ணம்மாண்டு.
ஆ
நெல் நாத்துக்குள்ள நெல் மூட்டையில தான் உயிர் இருக்கு.
நான் ஆமா.
ஏன்னா உண்மைக்குமே ஒரு மனுஷன் இன்னைக்கு நல்லா நம்ம சாப்பிட்றோம்னா அந்த ஒரு